சிங்கிள் கொடுக்குறேன்.
டூ இது பவர் பிளேலாம் ஆகுதா?
வாங்க கேமுக்குள்ளே போவோம்.
ஓகே கொடு. பவர் பிளே தான் இருக்கே.
எங்கே இருக்குது?
இல்லை 2 ஓவர்ஸ்க்கு.
2 ஓவர்ஸ்.
ஆ
3 பால் பவர் பிளே கொடுப்பாங்களா உனக்கு? நீ வேறு காமெடி பண்ணிக்கின்னு.
பவர் பிளேலாம் கொடுத்தா ரொம்ப ஸ்லோ. ஏ ஒரு ஓவர் பவர் பிளேடா, 2 ஓவர்ஸ் மேட்ச்சில்.
அட பாவிங்க,
2
நீங்கள் ஃபுல்லாக பவர் பிளே தான் வச்சு ஆடிருந்தீங்க. அதை
அவன் இல்லை நீ தோத்தல அதான்.
டீம் மாத்திரா
மாற்ற முடியல.
யோ இது அவன் டீமு.
இது தனுஷ்டா.
யோ அவன் மாத்திரம் இதான் உன் டீமு. இந்தியா இருக்கு, அப்படியே இந்தியா வச்சுக்கோயா.
நமக்கு எப்பவுமே இந்தியா தான். கண்ட்ரோல்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. வான்கெண்டை விட்டா ஒரு ஆப்ஷனே இல்லை.
அவன் தான் செலக்ட் பண்ண,
என்ன இருக்குது செலக்ட் பண்ணுறதுக்கு? அது ஒன்று தான் இருக்குது.
அவன் தான் பண்ணோன்னு.
சீக்கிரம்டா,
ஓ, நான் கொடுக்கலையா? சரி ஓகே.
சிங்கிங்ல இருக்கு. ஓகே கொடு.
என்னையா இது?
ஏய் இது ரத்தம் ஊத்துதா பாரு. இங்க பாரியா
இல்லை இல்லை. ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, விராட் கோலி, டோபே, சாம்சன். என்ன ஆர் சிங்னா?
ஓகே. இது அவன் பேர் என்னது? ரிங்கு சிங்.
ரச்சின் சிங்கா? ரிங்கு சிங்கா? ஓகே. வாஷ். ஐயோ, சுந்தர் வேணாம்.
வாஷிங்டன் சுந்தரா.
சுந்தரை தூக்கிட்டு இந்த செந்தரை போடுவோம்.
சுந்தரா யார் அது? யோ வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக அஸ்வின் உள்ள இருக்கியா?
எவன் எடுக்கிறது? குல்தீப் யாதவா
ஏ அவன் நம்ம டீம்ல இருக்கிறான் விடு.
இருக்கானா?
சரி அப்படியே உள்ளே போ பார்த்துக்கலாம். எவன் வந்தாலும்
வா, நீங்களும் உங்கள் மேட்சும் பார்த்துக்கலாம்.
தலைவன் பேர் ஃபார்மில் இருக்கிறான். ஈலாம் வந்து கொசுலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது ஃபார்மில்.
பார்க்குறேன்டா உங்களை.
இப்போ நீயே பார்த்துக்கோ.
தனுஷ் ஆரம்பிச்சால போல அப்புறம் வரணும் வரணுமே, தனுசு வரணுமே, அருள தரணுமே.
நம்ம ஆப்போனண்ட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கு சவுத் ஆஃப்ரிக்கா. போடுங்க டாஸு.
எப்படி அவன் அவன்
அவனா? எப்போவுமே நமக்கு தான் டாஸ் வரும்ல, இந்த வாட்டி அவனுக்கு போயிடுச்சு. என்னடா இந்த நாய் ஜெயிச்சு, நம்ம தான் ஜெயிச்சோம்.
யார் ஜெயிச்சா? ரெண்டு bowl ball bowl first bowling okay.
என்ன பண்ணலாம்? பவுலிங் ஓகேல, பார்த்துக்கலாம். ரெண்டுத்துல எதாக இருந்தாலும் ஓகே தான்.
அங்கே பேர் தலையோட பேர்.
சோதனை மேல் சோதனை போதும்.
ஃபர்ஸ்ட் ஓவர் நீ போறியா நான் போட்டா?
காப்பி ரைட்ஸ் வந்துட போகுது.
சைடு கேப்பில் நீயும் கலாயிற. இது இது
என்ன பண்ணுறது, நம்மளை வாழவே விட மாட்டேங்கிறாங்களே இந்த காப்பி ரைட்ஸ் வந்ததுக்கப்புறம்.
சரி நீ ஃபர்ஸ்ட் ஓவர் போறியா நான் போட்டா?
ஏண்டா
ஃபஸ்ட் ஓவர்
20 சப்ஸ்கிரைப்
நீ போறியா நான் போட்டா?
32டா.
நீ போறியா நான் போட்டா? நீ போறியா நான் போட்டா?
ஒரு ஃபஸ்ட் ஓவர் எவனா வைக்கலாம். வா, ஆவேசம் உள்ளே இருக்கும்.
ஆபாசமான கால்.
இதுதான் தவறான செயல்.
ஐ மீன் ஆவேஸ் கால் சொல்லியா?
ஆவேஸ் ஆவேசம்
ஓ அது ஆ வா அம்மா. வேணாம், திருப்பி காப்பி ரைட் ஆயிடும். என்ன எங்கடா நிற்கிறான் அவன்?
ஐயோ அவன் ஓடி வரணும்.
யோ
ஓகே குடியா பிச்சு குத்துடு.
ஐயோ,
ஐயோ நீ போனீங்க அவன் போலீங்க.
நம்ம தான் வெக்கமே இல்லாமல் பார்க்குற. தூ, போய் நாண்டின்னு சாவுடா.
பார்க்கலடா வேண்டாம், போடுறா போடுறா வேண்டாம்.
இதுனே நடுவில் ஐயோ எல்லோ கலர் குறியா.
ஐயோ yellow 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 yellow.
அடா yellow இல்ல Red.
பரவாயில்ல. சே
வா, நல்ல கீப்பர், உயிரை கொடுத்து ஃபீல்டிங்.
சூப்பராக பிடிச்சான். ஆனால் கீழே விட்டான் பாலை.
சஞ்சு சாம்சன் நினைக்கிறேன் இப்போ. ஆமா, இப்போ கரண்ட்லி சஞ்சு சாம்சன் தான்.
But it seems like the bowler prefers to bowl from this end.
அடிச்சு அழகா அடிப்பான் தெரிஞ்சு.
போடு. ஷார்ட் பால்ல என்ன பண்ணுறான்னு பார்த்துருவோம்.
ஷார்ட்
ஆ ஐயோ தடுத்துட்டானே.
Turned away for a single.
வெக்கமே இல்லாம போய் சொல்றீங்க. ஐயோ
சும்மா ஒரு சின்ன ட்விஸ்ட்டு.
டேய் நல்லா எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஷார்ட் பாலுன்றான்.
பார்த்துட்டியா?
பா இந்த
சீ
டேய் இதுல
நீதான்.
ஓ அதுவா, அதுக்குள்ளேவா?
வந்துச்சுடா. அதுக்கு முன்னாடி நீ ஷார்ட் பால்னு சொல்லிட்டு.
Looks like he enjoys pace on the ball. Looks more confident with this pace on the ball.
பாரு பார்த்துட்டு இருக்கான்டா, தெரியுதுடா நல்லா.
எனக்கும் நல்லா தெரியும் நீ போற லட்சணம் என்ன அது.
பரவாயில்ல. ஏய் இது ஃபுல் டாஸ் இல்லையா? ஆல்மோஸ்ட் இது யாக்கர்.
எங்கேயா நான் வந்து போறான்.
ஐய்
ஐயோ புடியா.
Very good running
என்னது இது? எங்கே போய் அபகிச்சு தெரியலையே.
ஐயோ ஐயோ
ஐயோ போடு.
விக்கெட் இல்லை விக்கெட் இல்லை விக்கெட் இல்லை விக்கெட் இல்லை.
அவுட்டுன்னு நினைக்கிறேன், தெரியலையே. அவுட்டு கொடுங்கண்ணா. நான் நொட்டுங்க.
அவுட்டே அவுட்டே.
சூப்பர் கைஸ், ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்தாச்சு. ஹெட் தலைவலியை தூக்கியாச்சு.
Long.
டிராவிஸ் ஹெட் ஹெட் ஒரு ஹெட்டேக் தரல இந்த தடவை.
ஹெட்டு நம் தலைவலியை கொடுக்கல.
ஹெட்டேக்
நொட்டப்பட்டு விட்டார் இந்த சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்.
சவுத் ஆப்பிரிக்கனா?
உன்ன சொன்னேன். இங்கே ஆஸ்திரேலியா இருக்குது, பரவாயில்ல.
எப்படி சமாளிக்கிறான்
ஏ உண்மையா தாயா சொன்னேன். ஏய் ஐயோ
வாடா. ஐயோ
Batsman must be kicking himself after that run out.
so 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 சொக்கிலாதி சோ.
என்ன
ஏய் சை.
காப்பிரைட் அடிக்க போறான்
ஆமாம், காப்பிரைட் கொடுத்துட போகிறான்.
அவனுக்கு போய் அப்படியே காட்டாத அழகா.
என்ன போட போகிறான்? ஐயோ
ஐயோ
ஏய் ரன் அவுட் இல்லையா? சே லேட்டாக வேண்டாம்.
அவர் அண்ணு ஓன் இந்த மாதிரி சைடு வாக்கா போடுறான்.
என்ன த்ரோ இது எப்படின்னு?
ஐயோ நோ நோ நோ. இல்லை
பா நல்ல வேலை. ஜஸ்ட் இன்னத்துக்கு நோ பால் ஆயிருக்கும். எம்மா என்ன ஷாட் இது?
அப்சல்யூட்லி.
ஓகே. இன்னும் இப்படி இருந்து தூக்குறான் இவன். நானாச்சும் பரவாயில்ல இப்படி போடுவேன், இவன் இப்படி இருந்து தூக்குறான் இவன். என்ன த்ரோ இது?
கேள்விப்பட்டேன்.
அடுத்த பால்.
அடுத்த பால் எல்லாம். யோ அங்கேயே இருக்காதயா நீ
நெக்ஸ்ட்டு இரு இரு இரு. எம்மாடி.
எம்மாடி எம்மாடி. இன்ஸ்டிங்.
ஸ்விங்கே போடாத.
யோ யோ வைடா.
ஒய்டியா ஒய்டியா.
அடா
யோ இப்போ இங்கே வரானா? சே இது பார்க்காம விட்டானே.
காச்சியா. அடா அப்பா காச்சியா.
போடு. நொட்டா பட்டு விட்டா சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர். ஆஸ்திரேலியாவில் மாச தூக்கியாச்சு.
தூக்கு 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 தான் அது
தூக்கு தூக்கு
பாட்டு பாடாத, காப்பிரைட்ஸ் ஆயிடும்.
சீக்காடே. ஏய் நான் போடுறேன் இந்த ஓவர் கூட.
இந்தா.
யார் எடுக்கலாம்? Right arm. Okay spin. ஏன் spinner மட்டும் தருவீங்க?
Spinner brought into the attack.
நான் எங்கேயா கொடுத்தேன்? நீ தானேயா செலக்ட் பண்ண.
நீனே கொடுத்த.
நான் ஜஸ்ட் அம்முக்கு நீ செலக்டே பண்ணிட்டேன்.
சரி விடு விடு விடு.
சரி
பவர் பிளேயாவது மாற்றிக்கலாம்டா.
மட்டும் வாங்க, உனக்கு பார்த்துக்கலாம்.
இன்னும் ஒரு ஓவர் இருக்கா பவர் பிளேக்கு?
ஏய் ஆமாம், அவன் சொல்கிறதுல கரெக்டாக இரு.
ஏய் ஏய் இருடா, டான்சிங் பண்ணி.
நான் யோ என்ன யோ எத்தனை ஓவர் இருக்குது?
ஆ இன்னும் ஒரு ஓவர் இருக்குடா.
இந்த
அடா ஏய்
This field set
over ஒன்றும் பண்ண முடியாது.
சரி விடு விடு பார்த்துக்கலாம்.
ஃபீல்டர்ஸ் மாற்றலாம்ல.
demands very tight line and length from The bowler.
உன் பவுன்சரை விட்டே கொடுக்க மாட்டேன் போல கிட்டத்தட்ட.
இப்போ அது உங்க ஊர்ல
ஆஹா எல்லோவே வை, பரவாயில்ல.
Any timing on that one?
எல்லோ தான். எங்கேருந்தோ ஓடி வரான்
அப்படியே மூணாவது ரன் ஓடுங்கடா, சூப்பராக இருக்கும்.
யார் அவன்?
That's a quick throw.
அவனே எங்கன்னா ட்ரை
சூப்பராக அடிச்சான், ஆனால்
Top of the stumps.
பண்ணியிருப்பான்.
லேட்டு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்படி பார்த்துக்கலாம்.
சிரிப்பருதி ஆகும்பாங்களே
நானே 2 விக்கெட் எடுத்தேன் பார்த்தியா? இத்தனைக்கும் இந்த கேம் விளையாடி நான் 2 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டோம். சூப்பர்.
Oh, that's a good delivery right on the money.
போட்டான் பாரு உள்ள.
ம் அடி, நாங்கள் எல்லா பாலும் விக்கெட் எடுக்கவே போகிறோம்.
ஏன்னா நீ ஒரு லூஸ்.
கேம் சரியில்லை.
இந்த சைடு ஐயோ லெக் சைடில் வச்சிட போறாயா அஷ்டாண்டா.
விடு விடு விடு, பாத்துக்கலாம்.
ஏ ஏ ஐயோ ஐயோ ஏ வேணாம், ஸ்லோவாக உருட்டி போடு.
ஐயோ எங்கே அடிப்பானே பத்தகி உருட்டா.
ஐயோ உருட்டி போடுனா எங்கடா போ? ஆ ஸ்விங் டே அடப்பா, என்ன ஓவர் த்ரோ.
அடப்பா, என்ன உனக்கு லஞ்சில் தான் பிரேக்ஃபாஸ்ட்ல பொங்கல் குத்துறானுங்க போல, அதான் ரொம்ப
இனிமே லெக் பைஸா?
Leg bye is given by the umpire. No connection between bat and ball.
நல்லா டான்ஸ் ஆடுறாரு. அந்த பேர் gamma வச்சு.
ஆ ஏய் நோ நோ, வாழ்க்கையில் விளக்கேத்துவேன்னு பார்த்தா
ஐயோ நானும் பாடுறேன் பாத்தியா.
Batting uses the crease well to play the spinner.
சுடுகாட்டுக்கு சாவேத்துறியா? ஏய் ஐயோ போச்சு, எல்லாமே போச்சு.
ஐயோ
ஐயோ போன பார்த்தா நாலு சிக்ஸ் அடிச்சிச்சு. ஏய் அடா பாவி, போன பார்த்து விக்கெட்டு போதே. அடா பாவிகளா.
Free
Bowler is overstepped, no ball.
ஐயோ இரியா இரியா.
காய்ஸ் காய்ஸ் இவன் வந்து நேரில் தான் சீட்டிங் பண்ணுவான்னு பார்த்தா கேம்லேயும் பண்ணுறான் காய்ஸ். இவனை ஒன்றும் பண்ண முடியல,
நான் என்ன பண்றது?
அது நான் இவன்
சும்மா சொன்ன விடு. யோ என்ன இது எப்படியா நோ பால் ஆயிடுச்சு?
நோ.
ஐயோ யோ பார்த்து போடியா.
Batsman all set to catch
யோ
ஐயோ அது வந்து ரொம்ப ஸ்டக் ஆயிடுச்சு. அதான் சொல்லுங்க.
ஸ்டக் ஆயிடுச்சா? ச்சே, இது இந்த கேமோட ஃபால்ட், தேவையில்லாம லேக் ஆகுது இப்போ.
இது பத்தியா?
ஏ கேம் லேக் ஆகுது காய்ஸ். என்ன காய்ஸ் இது? எல்லாம் சீட்டிங். ஐயோ ஐயோ
டேய் எங்கடா போறான்? அப்பா
ஐயோ ஓடி இருக்கா.
Game away
தூக்கி போடு, இப்போ போடு.
ஐயோ waste பண்ணிட்டே.
was covering the throw well.
விடு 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 விடு.
ஃப்ரீ வேஸ்ட்.
ஆ
Leg bye says umpire.
heat வேற வேஸ்ட் ஆகுதுல கருமத்துல.
Runs added to the team's total.
இங்க எங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஷாட்டுக்கு ட்ரை பண்ண மிஸ்.
எங்க எங்கயா
இல்லை எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நீ எட்டி எட்டி பார்த்தோமா அடிக்க மாட்டேங்கிற கரெக்டா?
நான் எங்கடா எட்டி பாக்குறேன்?
ஸ்டார்டிங்ல சொன்னேன் ஃபர்ஸ்ட் 1 2 ஓவர்.
ரவி பிஷ்னாய் போடுறாரு.
ஆ
Good shot for a single.
ரெண்டாவது ஓவர் தான்டா போயிட்டு இருக்கு.
ரெண்டு. ஆமா. ஓ ஏய் ஏய் போடுறா.
டேய் நான் எதுவுமே தரலையா?
To cover the throw. Good shot, but cannot get it past the
அடப்பாவீங்களா. ஐயோ ஐயோ
இவ்வளவு மந்தமா இருப்பாங்க சத்தியமா அது பாலையா?
fielder.
என்ன ஏதாவது சாட்டு கிட்டு வந்துட்டாங்களா?
ஆனா ஸ்பின்ல ஃப்ரீ ஹிட் போடுறான் பத்தி, அதான் காமெடி.
என்ன இவங்க?
டேய் கேம் லேக் ஆகுதியா? இது பத்தியா?
நீ எல்லாம் பேச்சு வாங்குற அளவுக்கு வந்துட்டோம் பத்தியா? தேவைதான். ஏய் 10 ஜஸ்ட் மிஸ். திருப்பி நோபா.
10 இல்ல பார்த்து
பின்ன டென்ஷன்ல எல்லாம் சொல்லதான் செய்வாங்க.
அவன் அதே ஷாட்
Away for a
super.
ஆடுறான்.
single.
ஒரு ஷாட்டை வச்சு 2 வருஷம் ஓட்டின்னு இருக்கான். ம், இப்போதான் புரியுது நீ ஏன் 400 அடிச்சேன்னு.
அந்த ஒரு சாட்டை தட்டி தட்டி ஆடு.
அதான் ஒரு பால்
ஐயோ என்னயா?
போட்டா சாட்டு.
ஏது இதுதாடா அதை பத்தியா?
அது ஃபோர்லாம் போகாது.
ஓ,
Field
Pace bowler now into the attack.
fielder இல்லைன்னா தான் போவோம்.
இல்லை, கொஞ்சம் டைமிங் பண்ணாலே அது போகும். டைமிங் கச்சாலே
ம்
ம்,
அது டைமிங் தெரியும்.
பண்ணு பண்ணு.
அது ரியல் லைஃப்ல இங்கெல்லாம் டைமிங் தேவைப்படுமான்னு தெரியலையே.
Well, that brings us to the end of the power play.
இதுலேயும் டைமிங் தான் முக்கியம்.
Fielding captain can now have more fielders outside the inner circle.
பரவாயில்லையே, ரியாலிட்டி மாதிரி பண்ணியிருக்காங்க ப்ரோ. அதான் real கிரிக்கெட்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன இது? ஐயோ, எவனுமே இல்லையா?
ஓகே ஃபோரியா? ஐயோ ஐயோ, ஃபீல்டிங்கை மாட்ட மறந்துட்டியா?
ஏய், ஐயோ,
இரு இரு, என் மூஞ்சி இருக்கனால பார்க்க மறந்துட்டேன். இரு மாற்றிடலாம்.
சோ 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 no
என்ன
Current run 9.69.
உன் நம்பர் தான், உன் number
We're off in place.
வேற. என் மூஞ்சி இங்கே வச்சிடுறேன், கரெக்டாக இருக்கும்.
Will he take him on again?
ஏய்
பரவாயில்ல, விடு, விடு, கரெக்டாக தான் இருக்குது.
Let's see.
ஆனால் அது வைடு வைடு வைடு, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நீ என்ன சூஸ் பண்ண? டேய், அதை வேற இழுத்து வேற தொலைச்சிட்டேடா. ஐயோ ஐயோ, yellow
He didn't get any timing on that.
விடு விடு விடு.
எல்லோ, பிரச்சனையே இல்லை.
ஐயோ,
அப்புறம் தூக்கி போடு.
ஆஹே, வாய்ப்பே இல்லை.
ஆ,
கையில போயிடுச்சு.
Oh, he's thrown it wide.
பேட்ல தான் வச்சேன்.
ரெண்டாவது ரன்னே ஓடி இருக்கலாம் நீ. அவன் தூக்கி, அவன் ஆயாம தூக்கி போட்டான் பஸ்.
ரெண்டாவது நல்லா ஓட முடியாது.
இந்த மாதிரிலாம் தூக்கி போட்டா அசால்ட்டாக ஓடலாயா? ஐயோ, சரி,
Well, the captain has been very smart with his bowling changes.
ஐயோ ஐயோ, ஏய் அவன் தள்ளி வந்துட்டான், அடிச்சிருவான் கண்டிப்பாக.
ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு போகாது போகாது. அடிப்பானாக்க.
Good placement by the
4 4.
Aha
batsman.
4 4
Aha,
இல்லை இல்லை இல்லை, ஐயோ
They should be looking to here.
டேய் ரெட்ல வச்சிட்டான்டா. ரெட், அப்பாடா, நல்லா. இப்போ எங்கேயோ தூக்கி போட போறான் பாரு. பரவாயில்லையே, என்ன ரெட்ல வச்சாலும் கரெக்டாக
Good throw, straight.
எல்லோல வச்சிருக்கணும்.
பண்றான் ஃபீல்டிங்கு. ஏய், எல்லோ மாதிரியே இல்லை, ரெட்டு மாதிரி தான் இருக்குது.
சரி விடு, ரெண்டும் கலந்தது.
சரி விடு, போலாண்டோய்.
4 போனாலும் அந்த பால் டைமிங்.
ஆஹா,
லெக் கட்டு போகிறேன்.
ஏ அதான் லேக் ஆகுதுல்ல, எதுக்கு அவசரம்? பொறுமையாக வெயிட் பண்ணு. ஐயோ, ஓ சூப்பர்,
ஐயோ,
போ போடா.
What a catch! Full marks for the catch.
ஏன் அது
Australia out.
<laughs>
6 பாலில் 9 ரன்கள். ம், அது அந்த அந்த நம்பர் தான் கரெக்டாக இருந்துச்சு.
நல்லா ஆடுங்க.
இன்னும் ரெண்டு, என்ன ரெண்டு ஓவர் இருக்கா?
நாளை இவன் சொன்னான். இரு இரு தலை என்ன எனக்கு பிடிச்ச நம்பர் வச்சுட்டு வர 7
இன்னும் 2 பால் இருக்கு, போடு. காப்பி ரைட்ஸ், தோனியோட நம்பர் இவன் காப்பி வச்சிட்டான். ஆடி கேஸ் கொடுங்க.
ஆடி ஆண்டி
டேய், அவ்வளோ குறியா இருக்கியே.
Bowler is fired up, looks good to get another scalp.
உன்னோட சிசியா பாஸ்
ஹாய், இது தவறான செயல், எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
போய் எப்படி உருட்டுறான்
ஏய்,
Comes in for a single.
பாரு.
நல்ல வேளை எல்லோல வச்சுட்டேன்.
எல்லாம் ஃபன்னுக்காக தான் கைஸ், ஏதோ சீரியஸ் எடுத்துக்க போறீங்க.
ஆ,
நல்லவனே
அங்கெல்லாம் கிடையாது கைஸ், இவன் ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறான். அது எந்த ஜெண்டர் சொல்லுது பார்த்தீங்களா?
தோ அது சொல்லுது பாருங்க அங்கிள் வெரியன்லாம்.
Tell you what, the slow ball won't be a bad.
போடியா நமக்கே.
சிரிப்பு ஏற்றக்கூடாது.
ஐயோ ஐயோ, இது வேற போட்டு தொலைச்சிட்டியே. சரி போடு. ஐயோ,
சிரிப்பா இருக்கியா?
ஐயய்யா, தொட்டு விட்டுட்டான்டா,
தொட்ட சாட்டு இது.
Nicely
வரா வரா வரா, கவலைப்பட
தொட்டு விட்டு.
Batsman should be
வர்றான் வர்றான்.
சூப்பர்.
two here.
பூச்சாண்டி வால்னி மேக்ஸ் தரட்டும்.
ஏய் மூணாவது ரன் ஓட போறான்டா, தூக்கி போடு. ஆ ஆ விளங்கிடும். போ, நாலாவது ரன்னே ஓடி இருக்கலாம் இதுக்கு.
விஸ்வாசம் பார்த்த சொல்லுவான்ல, அண்ணன் பண்றது பார்த்தா நீ Pongal வச்சிருவாங்க வச்சிருவானுங்க இவனுங்க.
Good backing up by the fielder. Shows how involved he is in the game.
எல்லாரும் எப்படி ஒரு ஃபோர் தெரியுது.
எவ்வளோ ரன் ஆச்சா?
37க்கு 3
37? ஏண்டா ஒரு ஃபோர் தானடா ஆச்சான்?
எல்லாம் ஓடி ஓடி எடுத்துதுங்க. என்ன
அதான் நான் பார்த்தேன், சில்லற மாதிரி பொறுக்கி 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 எடுக்குது நல்லா.
Spinner brought back from the other end.
பொறுக்கி பையன்.
போதா பொறுக்கியா அந்த 400 ரன் அவன் வந்து போன RC 24 எடுத்தான்னு.
24.
பொறுக்கி எடுக்குது தானே? போடு. யோ யோ ஆ ஓகே. ஏ ஜஸ்ட் மிஸ்ஸியா?
ஓ இல்ல இல்ல,
யோ ஏன் இப்படி இருக்க?
இந்த அளவுக்கு லேக் ஆகும் சத்தியமா. ஏய்
Well placed
yellow ஓகே.
இவன் யாரா இவன் எங்கயா வரான்?
ம் டூ நல்லா வேலை
இவன் யாரா இவன்?
ரெண்டு ரெண்டா தர ஓவர் 18 ரன் அடிக்கணும்.
ஏய் இல்ல 30யா?
எடுக்க விட்டா வேணாம்.
27ல இருந்தா 30 இருக்கும்.
இப்போ மாற்று ஃபீல்டர். ஓ என்ன இருக்கா?
Slim pickings at the moment. Batsman need to up the gear a bit.
O என்ன போதோ.
சங்கீத சோரங்கள்
போயிடா.
ஆஹா வைடு வைடு.
Missing a line there, wide signal.
நல்லா விரிச்சு காட்டுறாப்பா கைய.
இவனா 12 ரன் வரும்ன்றான், நீ விட்டா 15 ரன்னே குத்துருவ போல இருக்கு.
ஏய் நான் அவன மாதிரி கிடையாது.
ஏய் பாத்தியா சிரிப்பாயிடுச்சுடா திடீர்னு.
இரியா ரொம்ப லேக் ஆகுது.
அம்மா அந்த மாதிரிலாம் பால் போடணும் எங்க போவோம் பாரு.
ஸ்பின்னு போட்டுற வேண்டியதா விடு.
Couldn't.
அச்சாண்டா போரா? இல்ல இல்ல ஆகுது.
சே பிடிக்கலையா? சே பரவாயில்ல. சரி போ.
என்ன ஒரு சத்தம்
That was a poor throw.
ம் ஆஸ்திரேலியாவுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கு போல கேம்ல கூட.
Needs to be a lot more accurate.
வான்கடையில வேற நடக்குது.
ரியல் லைஃப்ல தான் கிடையாது ஆஸ்திரேலியா. நம்ம ஊர்லலாம் விளையாண்டாங்கன்னா பெருசாக வராது fans.
It's a full house here, and what an
பரவாயில்ல.
துட்டு யார் செலவு பண்ணுவா கேட்பான்.
atmosphere we've had for this match.
ம் நாங்கள் டிவியில் பார்த்து நாங்கள் சந்தோஷப்பட்டு அப்படின்னு வாங்க பேர்.
ஐயோ வேற இறங்கி வேற.
எல்பிடபிள்யூ. ஏ சே யோ இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்து
ஐயோ
Superb delivery, can't do much with that.
LBW இருக்கு. சே Miss ஆயிடுச்சு.
எல்பில அவ தள்ளி வந்துட்டான்.
ஐயோ, இங்க இருந்தா அடிச்சிருக்கணும். ஏன் தள்ளி வந்துட்டு?
பண்றா பத்தியா அவன்?
The batsman should watch the ball
சூப்பர்ண்ணா நீங்க.
நீ சும்மா இருந்தாலும் உன் கால் சும்மா இருக்காது இந்த மாதிரி.
closely and get in line on the ball.
என்ன எந்த சைடு ஸ்பின் ஆகுது?
That
போடு.
ஐயோ போ இல்ல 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 வெளியே போகுதே.
ஆஹா வெளியே வெளியே போகுது, வெளியே போகுது. நான் சரி ரிவ்யூ இருக்கா என்ன?
என்ன அடிக்கிறா? இல்ல இல்ல அது இருக்கான்னு தெரியல இந்த கேம்ல.
சும்மா யூஸ் பண்ணுவோம். என்ன காசா?
இருந்தா நல்லா இருக்கும். அது
காசா பணமா?
I tell you what, he uses the crease well to play the spinners.
கேம்ல கிடையாது. ஆமா, multi பிளேயர்ல கிடையாது.
கேம்ல இருக்கா? ஆமா RC20ல இருக்கு.
ஓ
நல்லா இருந்தது.
மல்டிபிளேயர்ல வச்சிருக்கணும். புடி.
வாடா டேய்.
சூப்பர். ஆஸ்திரேலியா டீம் அவுட் ஆகி விட்டது. ஒரு ஆப்பிரிக்கன் பிளேயர் தத்தளிச்சுட்டு இருக்காங்க.
Perfection.
7 பால்ல 9 ரன். முன்னாடி கரெக்டா இருந்தது. 6
அதுவும் 9 ரன் அவுட் ஆயிட்டு போவோம்.
ராசியான நம்பர் அவனுக்கு. போடு. நெக்ஸ்ட் யாரு?
இரு அவன் கொடுக்கணும் அது.
எங்கேயோ பார்த்தவன் இருக்கு. யாரு?
அவன் சொல்லு பார்த்தவன் பிலிப்ஸ்
Smart bowling, bowling according to the field set.
Googly வச்சு அட்டாக் பண்றான்.
நீ ஏன் வாய கொடுக்குற?
நான் அடிக்கிறேன் எது பார்க்கலாம்.
ஓ
பாத்தியா கூகுளி சொல்லி அவன் அடிக்கல.
நீ வைக்கிற டொக்கு தான் இது.
The batsman has played all around that one.
ஆனா ஸ்பின் ஆன மாதிரி இல்லை, ஸ்ட்ரைட்டா வந்த மாதிரி இருக்குது.
ஆமா அவன் இங்க இருந்து போடுறான்ல, திருப்பணும் அவன் கையை போட்டு திருப்பு திருப்பு திருப்பணும்.
ஓ
யார் அடிக்கிறான்?
ஒரு ஃபோர் ட்ரை பண்ண மிஸ் ஆயிடுச்சு.
ரைட் ஆம் ஆஃப் பிரேக்.
செத்தான்டா.
இப்போ நான் போடுறேன்.
Spin him back.
போடு.
I think that's a good move.
வாங்க கைஸ், ஒரு கை பார்த்துடலாம்.
வாஷிங் மிஷின் சுந்தர், சி வாஷிங்டன் சுந்தர்.
அவன் என்னையா பாவம் பண்ண தமிழ்காரன்.
ஐயோ பேர் அந்த மாதிரி தினுசா இருந்ததுல.
That was a moral victory for the bowler.
அட Top.
சரி விடு. Nothing can be possible. Nothing cannot.
கொலை பண்றியா? நட்டின் காண்பி
ஐயோ நான் போட்டப்பா. ஐயோ
The bowler
நட்டின் காண்பி இம்பாசிபிள் சொல்லிட்டா கூட பரவாயில்ல.
சூப்பர்யா. எவனோ ஒருத்த சொன்னானே ஓவருக்கு 12 ரன் வரும். டொக்கு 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 வச்சான்.
அதை விக்கெட்டு சொல்ல விட்டான் பத்தியா?
Batsman losing his concentration there.
விக்கெட்டை மறந்துட்டான் பாத்தியா?
அவன் போய் அழகா பார்த்தா பத்தியா? சூப்பரா சூப்பர்ண்ணா நீங்க.
அதான் என்ன அடிக்க போறான்? பரவாயில்ல.
ஏய் சூப்பர்ரா.
ஏ சீக்கிரம் போடுறா.
Fielder though.
ஆடா கர்மாந்திரத்தை.
ஏ பாவி,
ஏ போடு போடு, நீயாச்சும் போடுறா.
Lucky not to have conceded more runs.
ஏய் ஏன்டா எப்படி இருக்கீங்க? ஐயோ
பொங்கல் தான் எல்லாரும்.
ஏன் RC 24 என்னையா ஃபீல்டிங் இது?
dive அடிச்சு ஏஜி வருதா? டைவ் அடிச்சு ஏஜி ஓடுறா.
ஒரு கண்ட்ரோல்ஸும் காட்ட மாட்டேங்குது, எதுவுமே பண்ண முடியல என்னால. ச்சே
சரி ஒழுங்கா போடு. அடா பாவி, அங்க
Very important to keep wickets in the
நல்ல பால் தான், சமாளிக்கலாம்.
அடிக்கிறான்னு தெரியுது அங்கேயும்
because in the death overs, they'll have that security.
இது வேற பால் அது, நான் இங்கே போட்டேன் போன வாட்டி.
எல்லாம் ஒன்று. அவன் சொல்லுவான்ல படத்துல இந்த மாதிரி வரலாற்றுல
என்ன போகிறோம்?
Couldn't time that well as you would have liked.
எத்தனையோ, ஆனா இதான் முதல். அடா பாவி, பரவாயில்லையா, அவன் எங்கேயோ போட்டான் பத்தியா.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. ஆனால் ரன்னு தான், ரன்னு தான் போயிடுச்சு.
ஏய் போடுறா வாய்.
ஏன்டா? ஆ சூப்பர். இது அவுட்.
இல்ல not out not out not out, வந்துட்டான் வந்துட்டான்.
அவுட்டா not out? போடு, out.
ஃபோரையும் தடுத்து
Duck out.
Duck, golden duck, golden duck. அடு
இவனை வச்சு என்ன பண்றது?
ஓவர் ஃபோரையும் தடுத்து விக்கெட் எடுத்தான் பத்தியா?
இத்தனைக்கு நான் ரெட்ல தான் வச்சேன். நான் ஃபீல்டிங்கே பெருசா பண்ணல. செம.
நீ சரியா பண்ணல, நீ ரெட்ல தான் வச்ச. அவன் ஒருத்தன் லூஸ் ஆகும்.
இவரு சூப்பரா ஆட்டாரு பாரு.
Need to be extra cautious while running on an overthrow.
ஆமா இவரு தான் வந்து பக்கா இது Maxwell ஆச்சு.
And that's the reason why.
ஆம்பால் ஆம்பால்.
இதுக்கு என்ன ரியாக்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம்.
இது 4 போயிடும் கண்டிப்பா.
போர் அடிக்கிற மூஞ்சா இது.
Find the fielder, couldn't find that gap.
ஆ போடு. என்னையா இது? ஆ ஐயோ லேட் ஆயிடுச்சு. அதான் லேட் லேட்டு லேட்.
என்னடா அந்த ஏரியா தாண்டி போக மாட்டேங்குது, தாண்டி அடிக்கிறது
அவன்கிட்ட அடிப்பியா? அந்த ஏரியா தாண்டி போக மாட்டேங்கிறேன்.
ஐயோ
புதுப்பேட்டை சில்லார்பேட்டையா அது போறதுக்கு.
ம்
நீ அடியா?
That was outstanding fielding.
of
கட்டரே கிடையாது.
ஆஃப் ஸ்பின்னு தான் சொல்லிட்டேன் விடு.
ஆ சரி விடு,
வேலைக்கே ஆகாது.
சம்தியா அடிக்க போறான். அழகா ஸ்லாட்ல வேற போட்டிருக்கான். அடா பாவி,
சரி விடு, கேட்சை விடு, அது போனால் போகுது. என்ன 4 6.
லேக் ஆகுது பயங்கரமா.
அதான் லேக் ஆயிடுச்சு கைஸ். இது வந்து கண்ட்ரோல்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது.
மல்டிபிளேயரை பொறுத்த வரைக்கும்
அவுட்டுன்னு நினைக்கிறேன். அவுட்டா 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 அவுட்டே போடு.
அவுட்டே
Catch bro.
Catch miss ஆனாலும் ரன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்ச் விட்டாலும் ரன் அவுட்டு சூப்பராக இருக்குது.
Long walk back to the pavilion.
Philip ரொம்ப சூப்பராக இணைச்சாரு.
ம்
பிலிப்ஸ் பைப்ஸ் சரி டியூப்லைட்.
எவ்வளோ டைமிங் கிடைக்க மாட்டேங்குது.
இது அவன் கொடுக்கணும், அவன் கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் உனக்கு ட்ரைனிங் தரணும், அப்புறமா தான் டைமிங்லாம் பார்க்கணும். எல்லிஸா
எலிசாவா?
உனக்கு வாங்க அவளை எலிசுன்னு நான் எலிசான்ட்டேன்.
நீதான் சொன்ன எலிசா, நீதான் எலிசானே.
அவ்வளோ கேப் இருக்கு.
Last ball coming up.
புதுசா புதுசா
ஷாப் ஆ சரி விடு விடு, நல்ல பால் தான். இப்போ தலைவன் பாரு.
என்ன ரியாக்ஷன் வரப்போகுது கைஸ்? 6 ஆஃப் 6ன்னு நினைக்கிறேன்.
Good shot by the batsman.
சிக்ஸா?
Can they steal a second here?
ஆனா அவன் பாரு
Like able to judge the pace of the ball.
டா 4 தந்துருவான் போல.
Lost this one completely.
யோ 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 சீக்கிரம் போடியா. Run out run out run out. ஐயோ லேட் ஆயிடுச்சு,
இன்னும் ஆள் ரெண்டுடா.
நாலு ரன் ஓடி எடுத்துக்கிறான் அவன்.
லேட் ஆயிடுச்சு, சே லேட் ஆயிடுச்சு.
இரு, அவனை போட்டு போல first batting நான் பார்ப்போம்.
End of the first inning won't be long before we resume this thrilling contest.
சரி ஃபர்ஸ்ட் இவன் பேட்டிங் ஆட்டம் ஆடுறான்.
ஐயோ, இதுனா கண்ட்ரோல் ஸ்வீப் வச்சாங்க அன்னைக்கே.
ஆ ஸ்வைப்பு தான். ஏய் ஸ்வைப் இல்லை, பட்டன்
ஏய், அன்னைக்கு நம்ம லாஸ்ட்டாக விளையாட வச்சோம்ல.
பண்ணியே நோ யூஸ். அப்போவும் அப்படி அதே மாதிரி தான் வந்தது.
இல்லை இல்லை இல்லை, நான் கற்றுக்கிட்டேன், பார்ப்போம். என்ன
Let's see try our best.
Walking in and the crowd cheering in anticipation.
Rohit Sharma, Jaiswal, சின்ன பையன் என்னை சப்போர்ட் பண்ணுங்கோல்.
பார்த்து ஆர்ஜே பாலாஜி சார் வந்து குத்துற போறாரு காப்பி ரைட்ஸ்.
ஐயா நல்ல மனுஷன் அவரு, இப்படி சொன்னாதான் தரமாட்டாரு.
ஆமாம் அவரும் கரெக்ட் தான்.
Bowler has the new ball. We're all set to go for the first ball of the innings.
இது எங்க போடுறான்?
அப்படியே தள்ளி போடு, விட்டுரு விட்டுரு.
ஏன் அவன் ஸ்பின் அவன் தான் ஏமாத்துறான்.
ஏன்டா சரி ஓடு. ஏய் ஏய் ஐயோ அவுட்டுடா அவுட்டுடா அவுட்டு.
இதே ஒரு விக்கெட் தான் யானைக்கு மரி சருக்கு.
டை என்ன
A long walk back to the
Rohit Sharma தான்.
யானை இல்லடா பெரிச்சாலி.
happy at all.
ஒரு பால் கூட ஆடலையா அவரு? ஐயோ
ஏய் இரியா இரியா, அவசரப்படாத, வாழ்க்கையில அவசரப்பட்டா அது நடக்காது.
போன வருஷம் கஷ்டப்பட்டு அவர் ஃபைனல்ஸ்லாம் கூட எடுத்து கொடுத்தாரு அவரு. அவர் என்ன பாவம் பண்ண.
அதுக்கு நானா பண்ண முடியும்?
ஃபைனல்ஸ் எங்கடா எடுத்து கப்பு கப்பு எங்கடா
யோ போன வருஷம் வேர்ல்டு கப்பு
இவரு பெரிய
இருக்கு?
அதான் ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாங்களே, அதை சொன்னேன் நான்.
பையன், இவருக்கு சப்போர்ட் பண்ணு.
இல்லை ஒரு மேட்ச்மே தோக்கல ஃபைனல்ஸ் தவிர. டேய் டேய் என்ன இது?
லேக் ஆகுதியா? நான் ஏன் பண்ணேன்?
யோ அந்த ஷாட்டுக்கும் அந்த பாலுக்கும் சம்மந்தமே இல்லையா?
யோ நான் இது ஆடினது இப்படியா? ரொம்ப லேக் ஆகுதியா? பால் சி பால் என்ற பாரு இதுவே.
காய்ஸ் கண்ட்ரோல்ஸ் ரொம்ப ஹேங் ஆகுது. RC 24 நியாயமா?
உங்களுக்கு மட்டும் அங்கே வந்து எனக்கு மட்டும் கையில் குத்துட்டு போகிறல கேவலமா இருக்கு.
ஏ ஏ ஏறி சே வாடா, இருடா இருடா. அதுக்குள்ளேயே மூணாவது விக்கெட் வந்துருச்சு. ஆடா பண்ணேன்.
ஆண்டவன் உனக்கு எழுதி வச்சிட்டான் இந்த மாதிரி சீட்டிங் பண்ணி தான் நீ ஜெயிக்கணும்னு. என்ன பண்றது?
Smart bowling, bowling according to the field set.
விடு. லக்குன்னு இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏண்டா உங்களுக்கு தான்டா லக்கு இருக்கு இந்த மேட்ச் ஃபுல்லா.
யோ உங்களுக்கு எங்கேயா இருக்கு? ஓடு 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 ஓடு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல பார்த்துக்கலாம். அவன் தூக்கி போடுற ஸ்பீடுக்குலாம் இன்னும் கூட ஓடி இருக்கலாம். வேணாம் இது போதும்.
கரெக்டாக தான் எல்லோவில் ப்ரெஸ் பண்ணிடுவேன் போல. விடு விடு, ஒரு பொறுமையாக போவோம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஓவர் தானே, அடிச்சு என்ன பண்ண போகிறோம்?
நீ டொக்கே வை, நோ ப்ராப்ளம்.
ஓகேவா?
That was outstanding bowling.
அது இன்னும் கடுப்பாக இருக்குங்க. நான் ஃபீல்டு கூட பார்க்காம என் ஃபேஸ் தான் இருக்கு அந்த இடத்துல.
யோ அவனே டொக்கு டொக்கு 400 ரன்லாம் அடிக்கிறான், உனக்கு என்னையா கேடு?
ஐயோ டெஸ்ட் மேட்ச்யா?
ஏய் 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 ஐயோ சூப்பர்.
அவுட் விட்டாண்டா விட்டாண்டா.
ஓடு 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 ஓடு.
நோ நோ,
செம. இன்னொன்று ஓடலாமா?
Crucial wicket, but the fielder couldn't hold on to it.
சரி வேணாம் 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 விடு.
அவன் முடிக்கிறான். அவனும் பொங்கல் தான் சாப்பிட்டு வந்துக்கிறான்.
எனக்கு
அவசரம்
அவசரம் அவசரம் அவசரம் தான்.
Bowlers can actually get extra bounce by bowling cutters on this pitch.
ஐயோ
ஏய் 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 ஐயோ
Oh,
not out not out not out.
ஏய் நீ விட்டுருந்தா வைடே வந்திருக்கோம்டா. டேய் அதுக்கு இல்ல அதுக்கு இல்ல, Not out தான்.
ஏ ஸ்டெம்புக்கு போகுது.
இது கொஞ்சம் தள்ளி போயிருந்தா வைடே போயிருக்கேடா.
விட்டாண்டா, அதை விட்டாண்டா, விட்டதால காலில் போட்டுச்சு.
ஆ என்ன போட போகிறான்?
போடு நல்ல ஷாட்டா.
டேய் சிவம் துபே போயிட்டா என்ன?
அதே மேக்ஸ்வெல் போன வாட்டி விட்டா, மேக்ஸ்வெல் தான் விட்டா, அதே மேக்ஸ்வெல் அவுட் ஆயிட்டான்.
101 வாட்டி விட்டு அப்புறம் பிடிப்பேன் அப்படி சொல்லு. பாடுறா.
டூபே அவுட் ஆனா மேக்ஸ்வெல் இல்லை.
மேக்ஸ்வெல் தானே கேட்ச் விட்டான்,
ஓஹோ வாங்க
ஓ கேட்சை விட்டானா?
திருப்பி மேக்ஸ்வெல் கிட்டே அவுட் ஆயிட்டான்.
வாஷிங் மிஷின் சுந்தர்.
பாடுறா, நல்லா இருக்கே. இதான் ரிவெஞ்சா? கர்மா கர்மா.
ஏய் நம்ம என்ன ரெண்டு right hand சண்டையாகிறாங்க வேற என்ன?
Pace bowler in the attack.
என்ன மண்டை இது? மேலே ஃபேண்டா ஊத்திட்டு வந்துட்டானா தலையில? யாயா இவன்? ஐயோ
The bowler must try and keep this new batsman on
சீ, நான்
இந்தியா வந்து
strike and create pressure.
இதை பார்த்து பயந்துட்டேன் நம்ம பவுலிங் உண்டு. ஐயோ ஏன் எவ்வளோ பெரிய ஷாட் பால். யார் பத்த பிள்ளையோ அப்படியே ஓடு, பரவாயில்ல.
Good shot for a single.
வேணாம் போதும். ம் அப்படியே ஓத்துருவா. சே கொடுக்கலையே.
போட்டா வரும் 2 4 ஓவர்.
ஓ அதே மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும், அழகாக ஜெயிக்கலாம்.
Well, the captain has been very, very smart with his bowling changes.
40 run தாண்டுற அளவுக்கு அவ்வளோ மட்டமாக பவுலிங் போட்டோம் நம்ம.
ஐயோ அவுட் அவுட்டு.
Oh!
யாக்கரை போட்டாங்க.
Batsman takes a long walk back to the pavilion.
Jaiswal. ஏய்
ரியல் லைஃப் மாதிரி உனக்கு யாக்கர் வராதுன்னு நினச்சேன், கேம்ல கரெக்டாக போட்டேன்.
ஏய் ஏழு நல்ல யாக்கர் போட்டு ஸ்டெம்ப் யாக்கர் போடுறாங்க.
ஐயோ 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 தாங்க முடியலையா?
அதுதான் அதான் முக்கியமே. வைடு யாக்கர் ஓகே, ஆனால் நீ வைடு யாக்கர் போட்டு பார்த்ததில்ல.
வைடி யாக்கர்லாம்
ஐயோ அது எனக்கு டக்குன்னு அவன் வரப்போதான் ஏன் தெரியுது.
ஆ விக்கெட் இருக்கு, ஆனா இதுக்கு மேல போகக்கூடாது.
Bowler is fired up, looks good to get another scalp.
5 5 run 4 Wicket. ஐயோ சரி டொக்கு டொக்கு வை.
யாரும் அவன் சிங்கிளா போடுறான்.
யாரா அவன் அதுக்கு ஒருத்தன் அடிக்கிறான்? டே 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 அடா பாவி.
ஈக்குவல் பண்ணி
A long walk back to the pavilion.
5க்கு 5 ப்ரோ.
ஓ யாயா
ஐயோ நான் மேப்பே பார்க்க மாட்டேன். மேப்ன்ற ஃபீல்டே பார்க்க மாட்டேங்கிறேன்.
இல்ல உங்களை மாதிரி டைட் ஃபீல்டுக்கே நான் வச்சிருக்கேன், ஃப்ரீயா விட்டுருக்கேன்.
யாரு யார்? ஏ உயிரா என்ன மூஞ்சி வருது? சஞ்சு சாம்சனா?
இவங்கிட்ட எல்லாம் அவுட் ஆகிற அளவுக்கு வந்துட்டோம் பத்தியா. தேவைடா நமக்கு இது. மொத்தம் சொல்றது
இது நான் சைடு வச்சிடுறேன், கரெக்டாக இருக்கும்.
Impressed by the field set by the captain is making the batsman play false shots.
எங்கே இருக்கு இந்த பேர்? எங்கே வந்தப்ப தெரியும்.
Wide Wide okay. அது ஏன்டா attend
Got him, that's a stunner, out for a duck.
நானே தப்பான பால் போட்டு கஷ்டப்பட்டேன். டொக்கில் வச்சிருந்தா போடுறா.
வைடு மாதிரி இருந்தது, ஏன்டா அதை அடிச்ச? சரி கொடு.
நீ ஆடு.
ஒயிட்லாம் கிடையாது, சிஸ்டம் தெரிஞ்சிருக்கும்.
வாங்க கைஸ், ஒரு கை பார்த்தோம்.
ஏன் மோசி இவ்வளோ விக்கெட் வச்சிருக்க?
நான் ஏய் 6 விக்கெட்டும் நீ காலி பண்ணிட்டடா. டேய் 6ஆ 7ஆ? இதுவே டவுட்டா இருக்கு. 6.
Tell you what, that previous delivery must be playing in the batsman's head.
ஓ என்ன ஆகுது? ஓ பேக் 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 ஃபுட் ஆடியா என்னையா?
That's fiery from the bowler.
ஏ ஓடி இருக்கலாம் மேடம். ரன்னு பட்டனே கொடுக்கல.
ஹேட்ரிக்டா இங்க நேத்தன் லிஸ்ட்,
ம் ம்
நேத்துறேனா?
நேத்தன் லிஸ்டா
நேற்று போயிட்டு வந்திருக்கான் போல.
என்ன பண்ணலாம்?
அதான் அடி, இறங்கி அடி, இறங்கி அடியா.
டேய்
லாஃப்ட் லாஃப்ட் நட கூட கூடாது, இறங்கி அடிக்கணும்.
டைமிங் சரியா வரல கைஸ்.
இப்படி சொல்லி ஏதாவது சமாளிக்க வேண்டியது.
ஏய் நானாச்சும் ஒரு விக்கெட் தான் போச்சு, நீ 5 விக்கெட் 6 விக்கெட் எடுத்து தொலைச்சிட்டேடா.
விடு, எல்லாம் ஒரே விக்கெட்டு தான்.
விடுங்க கைஸ், வாழ்க்கையில் இதெல்லாம் ஜகஜம் தான், என்ன பண்றது. 5 மேட்ச் விளையாடி அவன் எப்படியோ ஃபர்ஸ்ட் டைமா ஒரு மேட்ச் ஜெயிக்க போறான். பரவாயில்ல, போனா போகுது.
சொல்ல முடியாது.
Let's we deserve this.
But that brings us to the end of the power play.
போனா போதும், ஒரு வாட்டி ஜெயிக்கணும்.
Fielding captain can now have more fielders outside the inner circle. Confident
ஐயோ 15 விக்கெட்டே இருக்கு. இப்படி ஐயோ பம்பரை விட்றானா என் கையில.
வெயிட் போகுது.
வைடு மாதிரி இல்லை, வைடு இல்லை. இப்போ வைடு, இப்போ ஸ்விங்க போட்டு தொலைச்சிட்டானா?
Oh, beats the edge and the batsman's played all around that one.
யோ டேய்
ஏய் இல்லையா, வைடு இல்லையா?
இல்ல,
அடப்பாவீங்களா தனுஷே, காசை குத்துட்டியா?
Batsman losing his concentration there.
அடா பாவீங்களா, கேம் காசை குத்து நம்மளை தோக்கடிக்க போறான். வைடு மாதிரியே இருக்கு. ஏ ஓடு ஓடு. ஆனா இது
Squeezes it
ஏலாம்
ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சிச்சு.
there. Good running.
டேய் இல்லை வேணாம்
ஏய் இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
Quickly to cover the throw.
வேணாம் வேணாம், ரிஸ்க்கு தான் Risk தான் ரிஸ்க்கு தான்.
அதே மாதிரி ஃபீல்டு வச்சிருக்கேன். Over throw.
Umpire signals leg byes.
குஸ்தி போட்டிக்கு கூப்பிட்ற மாதிரி வராரு.
It doesn't matter how the runs come as long as they're coming.
தோஸ்திடா அப்படின்னு.
வச்சுக்கோ.
ஏண்டா 3 ஓவர் முக்கியம் 6 ரன்னா?
விடு விடு, வாழ்க்கையில் சந்தேகம்.
உனக்கு சகதம் தான்டா.
ஐயோ அவுட்டு போ.
நீங்க இப்போ
விட்டாண்டா, வாடாயா.
ஓ ஓடு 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 இன்னொரு ஓடு. சரி விடு விடு விடு, பாத்துக்கலாம். ஓடு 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 ஓடு.
ஏய் ஓடி இருக்கமா சொல்றியா?
Third wicket there.
டேய் ஏன்டா?
இதுக்கு மேலாம் ஓட முடியாது. நீ கேட்ட 2 ரன்னு ஓடியாச்சு.
ஓடி இருக்கலாம். ஓ 2 ரன். நான் ஏதோ நீ லீவ் கொடுத்துட்டியோன்னு நினச்சிட்டேன்.
ஆமா லீவ் இல்லை, அப்படியே விட்டேன்.
ஓட அப்போ பரவாயில்ல.
முகேஷ் குமார்.
முகேஷ் அம்பானியை மூக்கிலே குத்துறேன் பெரியப்பா.
ம் ஆஹா ஆஃபர் போடுறான்.
Oh, perfect from the bowler.
ஏய்
Batsman takes the long walk back to the pavilion.
தொட்டே விட்டுருக்கலாம்டா. ஏய்
விடே விடே, 8க்கு 8 தான் கரெக்டாக.
என்ன வீடு முடிஞ்சிருச்சு.
இன்னும் இருக்கு, இன்னும் மேட்ச் இருக்கு.
8க்கு 8 நொட்டுக்கு நொட்டுன்னு.
ஐயோ என்னடா இது, மாற்ற மாட்டேங்குதுக்கு.
Bowler is fired up, looks good to get another scalp.
என்ன பண்றது?
எவ்வளோ நிமிஷம் ஓவர்கிட்ட கொடுக்க அடிச்சிருக்க மாட்டீங்களோ?
ரிவர்ஸ்
Oh, that's a long walk back to the pavilion. Doesn't look happy at all.
பரவாயில்ல கைஸ், ஒரு தத்துக்குட்டி கிட்ட நம்ம தோத்து விட்டோம், பரவாயில்ல. ஏதோ 5 வாட்டி விளையாடி ஒரு வாட்டி ஜெயிச்சிட்டாங்க, பரவாயில்ல. ஓ
ஏன்னா
வருவான் பாரு
இன்னும் இருக்கா?
எல்லா வாட்டியும் நாங்க தான் ஜெயிச்சோம்.
ஆவேஸ் கான்.
போன மேட்ச் மட்டும் ஜெயிச்சிங்க.
போன மேட்ச் மட்டுமே. முன்னாடி ரெண்டு வாட்டி கண்டினியூஸாக ஜெயிக்கல.
நான் தான்டா ஜெயிச்சேன்.
நைட் டைம்ல போனா நான் எங்கேயா கொடுக்குறது?
அது அவன் ஜெயிச்சான். ஏ ஓகே குடியா அவன் என்ன
என்கிட்ட என்னையா இருக்கு கையில?
அவன்
Spinner brought back from the other end.
Glenn Maxwell spinner ஆச்சு. அவன் ஸ்பின்னரை அடிக்கவே மாட்டேன். ஃபாஸ்ட் பவுலிங்கே சொதப்பு சொதப்பு சொதப்புறேன் நான். அது spinner
Bowler's got his tail up. Terrific bowling that.
Terrific பவுலிங்கா
wide போடுது.
பக்கா வைடு. இல்லை இல்லை, ஸ்பின்னாகி உள்ள வந்துச்சுடா.
சொல்லாந்தனா ஏமாத்தான் அவன். அவன்
The bowler, good
அவன் ஸ்பின்னாகி வெளியே போகணும்னு நினச்சா உள்ள வந்துச்சுடா.
ஏமாத்துவான் அவன். ஏன் அவன் ஏமாத்துறான் அவன்?
அவன் என்னைக்கடா சொந்தமா ஆடி இருக்கான்?
Batsman should watch the ball closely and get in line on the ball.
என்னைக்காச்சும் ஒரு நாள் காட்டு பார்ப்போம். விடு.
8 runs 5 wickets.
Go.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
யோ அமுக்குனா வர
Yes,
9 runs 9 wickets.
9 run 9.
Batsman takes the long walk back to the pavilion.
India team national team. இந்த நானாச்சும் 46 வச்சிருக்கேன்.
42, 46.
They've got a good all-round performance today.
46டா, ஆள விட்டுறா.
Bowled well to defend their total.
சரி நான் மேலே போயிட்டு
And they're on
38
attendance போட்டு வந்துடுறேன்.
to victory.
ரன் வித்தியாசம் ஜெயிச்சிருக்கீங்கடா. 47 டார்கெட்ரா.
விடுங்க கைஸ், அடுத்த வாட்டி ஒரு சம்பவம் செய்கிறோம்,
ஏ போயிட்டு வா அப்புறமா. ஏன் ஏய் ஜெட்டுக்கா வருவான் இவன்.
பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். அடுத்த வாட்டி எப்படியாவது ஜெயிக்கிறோம். ஓகே கைஸ், எப்படியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye.